உண்மையிலேயே திராவிட சித்தாந்தம்க்கு நேர் எதிரான சித்தாந்தமா tamildesiyam?
ஒருத்தர் சாதியை உள்ளடக்குன tamildesiyam பாரு, இன்னொருத்தர் சாதி வாரி tamildesiyam அப்படிம்பாரு, இன்னொருத்தர் தாழ்த்தப்பட்ட தலைமை அப்படிம்பாரு. நீங்க நம்புவீங்களா திமுகவும் அதிமுகவும் தமிழ் தேசிய கட்சினா? அப்போ உங்களோட வேலை திட்டத்துல கடவுளையோ ஜாதியையோ மதத்தையோ தீண்டாமையையோ பெண் விடுதலையையோ சுயமரியாதையையோ எதையுமே நீங்க எதிர்க்க மாட்டீங்க, திராவிடத்தை மட்டும் எதிர்ப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல எனக்கு இயல்பாகவே ஒரு சந்தேகம் வருது. நீங்க ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு கூலி ஆட்களாக இருக்கிறீர்கள். இன்னைக்கு திமுக அரசு இருக்கிறதுக்கு காரணமே seeman தான். நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா? சித்தப்பான்னு சொல்லிக்கிட்டு அதிமுக தோற்கடிச்சு நீ எடப்பாடி கொலவெறியில இருக்கிறாரு seeman மேல. அண்ணா பின்னாடி ஒன்று திரண்ட ஒடுக்கப்பட்ட அந்த சமூகம் இருக்கு பார்த்தீங்களா, அவர்கள் தான் இன்னைய வரலும் இந்த ஆட்சியை நகர்த்திக்கிட்டே வர்றாங்க. அவன் புள்ள அவன் புள்ள அவன் புள்ளன்ட்டு தான் இந்த ஆட்சியை இன்னைய வரலும் நடத்திக்கிட்டு வராங்க.
reflect journal நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட periyar saravanan அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு வந்து வேரூன்றி நிற்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை கேள்விக்கு ஏற்ற மாதிரி tamildesiyam வந்து வளர்ந்துட்டு வருதுன்றது ஒரு பார்வை வைக்கப்படுது. அது நேரடி அரசியலா இருக்கட்டும், இல்ல கருத்தியல் ரீதியா ஒரு அமைப்பா இருக்கட்டும், இல்ல கட்சி ரீதியா பல கட்சிகள் உருவாறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. உண்மையிலேயே திராவிட சித்தாந்தம்க்கு நேர் எதிரான சித்தாந்தமா tamildesiyam?
இல்லை, அப்படி அவங்க வந்து உருவகப்படுத்த முயற்சி பண்றாங்க, அப்படி ஒரு நெரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்றாங்க. அது நோக்கம் வந்து பேசினா அது நாகரிகமாக இருக்காது. ஆனால் திராவிடத்திற்கு நேர் எதிரானது அப்படின்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு tamildesiyam யார் யாரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க? இப்போ செந்தில் மல்லர்லேருந்து அரிமாவளவன், குணா, மணியரசன் பேசுகிறாரு, அதே போல் வந்து seeman பேசுகிறாரு, இன்னும் பல்வேறு தரப்பில் பேசுகிறாங்க. இவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான tamildesiyam வைக்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு மேனுவல் இருக்குது. அதை படித்தாதான் இவங்க tamildesiyam என்ன. ஒருத்தர் சாதியை உள்ளடக்குன tamildesiyam பாரு, இன்னொருத்தர் சாதி வாரி tamildesiyam அப்படிம்பாரு, இன்னொருத்தர் தாழ்த்தப்பட்ட தலைமை அப்படிம்பாரு. சிலர் சுத்த ரத்தம் பேசக்கூடியவங்க இருக்காங்க. இப்போ இந்த தமிழ் தேசியமே இப்படி பிரிஞ்சு நிற்கிது, அது ஒரு பலமா இல்லை. அது எப்படி உங்களுக்கு திராவிட சித்தாந்தத்துக்கு நேர் எதிராக இருக்க முடியும்? அப்படி இருக்கவே முடியாது இல்லை. அதாவது என்ன ஃபேக்ட் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் பேசக்கூடிய தமிழ் தேசிய கருத்துக்கள்லாம் இருக்குல்ல, அது எங்கேருந்து இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா, இவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நாங்கள் மாப்போசிக்கிட்ட இருந்து எடுக்கிறோம், ஆதித்தனார்கிட்ட இருந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்லி பொய் சொல்றாங்க. உண்மையிலேயே இவங்க யார்கிட்ட எடுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஈவி கே சம்பத்துக்கிட்ட இருந்து எடுக்கிறாங்க, பெரியார்கிட்ட இருந்து எடுக்கிறாங்க, பேரறிஞர் அண்ணா கிட்ட இருந்து எடுக்கிறாங்க. இந்த தமிழ் தேசியத்தை அவங்க தான் இவங்க அவங்க பேசின தமிழ் தேசியத்தை இவங்க மேலும் ரொமான்டிசைஸ் பண்றாங்க.
இதை நீங்கள் எப்படி எளிமையாக புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, periyar ஒரு கோட்பாடு வச்சார் பார்த்தீங்களா? அந்த periyar வச்ச கோட்பாடோட அதை ரொமான்டிசைஸ் பண்றாரு. யார் ரொமான்டிசைஸ் பண்ணா? அண்ணா வந்து ரொமான்டிசைஸ் பண்றாரு. அவர் தமிழ் தேசியம்தான். அவங்க பேசக்கூடியது தமிழ் தேசியம் தான். அண்ணா பேசக்கூடியது முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் தான். தன்னை திராவிடர்களாக திராவிடன் கட்சியில பேர் வச்சுக்கிட்டாலும் அவங்க பேசுனது முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் தான். நீங்க நம்புவீங்களா திமுகவும் அதிமுகவும் தமிழ் தேசிய கட்சினா? அதுதான். ஏன்னா அவங்களோட மேனுவலை போய் படிங்க. அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை அறிக்கை இருக்குல்ல, அந்த அறிக்கையை படிங்க. அதில் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. நாங்கள் தமிழ் தேசியம் அமைப்பதற்காக தான் நாங்கள் கட்சியை தொடங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களோட தேர்தல் கமிஷனுக்கு கொடுத்த டிராப்ட்லேயே இருக்குது, பைலாவிலேயே அதான் இருக்குது.
இல்ல, திராவிடம்ன்றது ஒரு தனி தனிப்பட்ட சித்தாந்தம்ன்ற நம்மளால வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா நிறைய தமிழ் தேசிய போராளிகளும் உட்கட் உட்கொண்ட க ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஐடியாலஜி தான் திராவிடம்னு.
இல்லை, நீங்கள் தமிழ் தேசிய போராளிக்குள்ளே நீங்கள் இதை கொண்டு வர வேணாம்.
ம்
ஒரு அருவி முடிகிற இடத்துல வந்து ஆறு பிறக்கிறதுன்றது இயற்கையானது, அது இயல்பானது, அப்படிதான் நடக்க முடியும்.
ம்
அப்போ dravidam முடிகிற இடத்துல இருந்து அங்கேருந்து ஒரு கோட்பாடு உருவாகும்.
ம்
என்ன எப்படி உருவாகும்? திராவிடம்ன்ற அறிவு உருவா முடிகிற இடத்துல இருந்து அதை விட வீரியமா தமிழ் தேசியம்னோ இல்லை வேறு ஏதோ ஒரு கோட்பாடு கூட ஒரு ஒரு வீரியமான ஒரு ஆறு பிறக்கலாம்.
ம்
ஆனால் அப்படி இங்கே பிறந்திருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ திராவிடத்திற்கு நீங்கள் மாற்றா வைக்கிறீங்கன்னா திராவிடத்தோட பெட்டரா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இதுதான் உங்களை தீர்மானிக்கும். எது தமிழ் தேசியம் சரியா இல்லை dravidam சரியா அப்படின்றத எது தீர்மானிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஐடியாலஜி இந்த நாட்டில் தப்புன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை விட பெட்டரா நீங்கள் வைக்கணும்.
இல்ல, இந்த பெட்டர்மெண்ட்ன்றதை தாண்டி இந்த கருத்தே தப்புன்னு சொல்ற விஷயம் எப்படி இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, திராவிடத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் தான் தமிழ் தேசம்னு ஒரு ஸ்ட்ராங்கான கருத்தை வைக்கிறார்.
இல்லை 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 அது வந்து ஒரு மட்டை ஐடியா அடிச்சுட்டு போவாங்க. திராவிடத்துக்கு திராவிடத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்னு கிடையாது. இந்த இந்த மண்ணில் இந்த உயிரினங்கள் இருக்கிற வரையிலும் அதோட தேவை இருந்துகிட்டே இருக்கும். அது பெரியாரே தெளிவாக சொல்றாரு. இதை இன்னும் செழுமைப்பட்டு செழுமைப்பட்டு தான் இது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நகருமே ஒழிய திராவிடன்றது ஒரு முடிவுக்கு வராது. அப்படி ஒன்று வரணும்னா இங்கே ஒரு சோசியலிச சமூகம் வரணும். அதுக்கு இன்னும் ஒரு இரநூறு ஆண்டுகள் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அதனால dravidam வந்து ஒரு காலமும் அது வந்து இப்போதைக்கு அது நீர்த்து போக போறதில்லை. தமிழ் தேசியமும் இந்த மண்ணில் வேர் பிடிக்க போறதில்லை. என்ன காரணம்னா அவங்க வந்து கராரா இதுதான் எங்க கொள்கைன்னு எந்த தமிழ் தேசியவாதியும் இன்னும் வரையறுத்து வைக்கல.
ம்.
dravidam பேசுனாங்கல்ல, அந்த கருத்தை பாலிஷ் பண்ணி இவங்க கொடுக்குறாங்க.
திராவிட கட்சிகளோ இல்ல திராவிட சித்தாந்தம் இருக்கக்கூடிய ஆட்களோட கொள்கை தான் என்ன?
ரொம்ப எளிமையானது. இப்ப திராவிடம்னா நிலமாகவோ இனமாகவோ மொழியாகவோ உங்களால் வரையறுக்கவே முடியாது.
ம்.
அது அறிவியல் பூர்வமாக உங்களால் நிரூபிக்கவும் முடியாது. அப்ப திராவிடம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. இந்த கேள்வி தொடர்ந்து திராவிடத்தை வந்து வீழ்த்துறதுக்காக திராவிடம்னா என்ன, தமிழர் திராவிடன் திராவிடன் சொல்லி கிண்டல் பண்றது, இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு முன்னாடி dravidam பேசுனாங்க பார்த்தீங்களா, அவங்க அதை கராரா வரையறுக்கல. இதுதான் dravidam அப்படின்னு அவங்க கராரா வரையறுக்கல. ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, நிலத்தை ஒரு அளவுகோலா வச்சார், ஒருத்தர் மொழியை அளவுகோலா வச்சார், ஒருத்தர் இனத்தையே வந்து திராவிடர் இனம் அப்படின்னாரு.
இப்போ உங்களுக்கு வந்து காக்கேசிய இனம் இருக்குது, நீக்ராயத்து இனம் இருக்குது, மங்கோலிய இனம் இருக்குது, இதெல்லாம் மரபினம் சார்ந்தது. திராவிட இனம்னு ஒரு இனம் இருக்கா? இதை உங்களால் நிரூபிக்க முடியாது. ஆனாலும் இதை வந்து சரியா அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மறந்துட்டதுனால
ஆனா தமிழ் இனம்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க.
தமிழ் இன தமிழினம்னு ஒன்று கிடையாது. தமிழினன்றது வந்து இதுல இருந்து முதிர்ச்சியாகி வருது. நீக்ராயத்தை, இப்போ நாமெல்லாம் நீக்ரோ இனத்தை சேர்ந்தவர்கள். நீக்ரோல இருந்து அது என்ன வந்து முதிர்ச்சியாகி ஒரு கிளானா. இப்போ மொத்தமே இந்த நாட்டில் வந்து நாலு இனங்கள் தான் இருக்குது. நாலு தான் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா மல்டிபிள் ஆகுது. ஒன்னோட ஒன்று கிளாஸ் ஆகும்போது ஒரு புதிய ஒரு இனம் வந்து உருவாகுது. அப்படி உருவாகிற ஒரு இனம் தான் இங்கே வந்து தமிழ் இனம்னு சொல்கிறோம். இந்த தமிழோட வேரை நீங்கள் பிடிச்சிங்கன்னா தமிழர்கள் யாரு? நீக்ரோ இனத்தை சேர்ந்தவர்கள். நீங்கள் குமரி கண்டத்தையும் ஆப்பிரிக்காவையும் ஆஸ்திரேலியாவையும் இன்னைக்கு மேப்பை கட் பண்ணி மேட்ச் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஒன்றா வந்து சேரும். அப்போ இந்த நிலப்பிளவுல அவரவர்கள் என்ன பண்ணுறாங்க, இடம் பெயர்றாங்க. இடம் பெயர்ந்து அவர்களுக்கு ஒரு இடம் அங்கங்கே அவங்கவுங்க நிலை பெற்ற ஒரு சமூகமாக வாழ்ந்துக்கிறாங்க. இதுதான் நமக்கு ஆந்த்ரோபாலஜிக்கல் சொல்றக்கூடிய ஒரு செய்தி இதுதான். இந்த இடத்துல வந்து நீங்கள் திராவிட இனன்றதை நீங்கள் நிரூபிக்க முடியாது. அப்போ நிரூபிக்க
ஆனா தமிழ் இனம்ன்றதை நம்மளால நிரூபிக்க முடியுதே.
அதை தான் சொல்ல வரேன். தமிழ்ன்றது ஒரு இனம் தான், அதை மறுக்கவே முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா
நான் அந்த இடத்துக்குலாம் நான் மாறுபடலை. நீங்கள் திராவிட இனத்தை வந்து வரையறுக்க முடியாது, ஆனால் தமிழ் இனம்ன்றதை நீங்கள் வரையறுக்க முடியும்.
வரையறுக்க முடியும்.
திராவிடத்துக்கு ஏன் உங்களால் சரியா பதில் சொல்ல முடியாதது காரணம் தான் இன்னைக்கு seeman போன்றவர்கள்லாம் கடுமையாக வந்து திராவிடத்தின் மேலே பாயிறாங்க. அப்போ திராவிடம்னா என்னன்னு இந்த இடத்துல ஒரு கேள்வி வருதுல்ல, ரொம்ப எளிமையாக அதை புரிஞ்சுக்கலாம். அப்போ தமிழர்கள்னா எல்லாருமே தமிழர்கள் தான். தமிழ்நாட்டில் வாழக்கூடிய இந்த மொழியை பேசக்கூடிய பூர்வீகமாக இருக்கக்கூடிய எல்லாருமே தமிழர்கள் தான். இந்த தமிழர்கள் என்னவா இருக்கிறாங்க? ஒரு காடு இருக்குது, காட்டில் மரங்கள்ன்றது பொதுவானது தானே, எல்லாமே மரம் தானே. ஆனால் அந்த ம அதில் வந்து வேப்ப மரம் இது, கோங்கு மரம் இது, தேக்கு மரம் இது அப்படின்னு ஏன் பிரிக்கிறீங்க? அப்போ அது போல இந்த மனிதர்கள் தமிழர்கள் எல்லாம் ஒரே மாதிரி இருந்தாலும், ஒரே இனமாக இருந்தாலும் இவர்கள் என்னவாக இருக்கிறார்கள், இவர்கள் பண்பாடு என்னவாக இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, தமிழனோட பண்பாடுன்னு ஒரு பண்பாடு கிடையாது. ஏன் கிடையாதுன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு இருக்கிறது முழுக்க முழுக்க பார்ப்பனிய பண்பாட்டு சூழல்ல தான் வாழ்றான். பார்ப்பனியம் தான் முழுமையா ஆக அவங்க ஒரு மனிதன் பிறக்கிறதுல இருந்து இறப்பு வரை அவன் அந்த வேதத்தை ஏத்துக்கிறான், அந்த சாஸ்திரங்களை ஏத்துக்கிறான், இந்த சாமியை ஏத்துக்கிறான், பார்ப்பனர்களை ஏத்துக்கிறான், பார்ப்பன பண்பாடுகளை ஏத்துக்கிறான். ஒரு பார்ப்பனன் இல்லாம ஒரு குடும்ப நிகழ்வு எதுவுமே நடைபெறுவதில்லை. அப்ப இவர்களை வந்து நம்ம எங்கிருந்து பிரிக்கிறது, எங்கிருந்து பிரிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாத்தையும் ஒருத்தன் மறுக்கிறான். ஜாதியை மறுக்கிறான், மதத்தை மறுக்கிறான், இந்த கடவுளை மறுக்கிறான், எங்களோட பண்பாடே வேறானது அப்படின்னு சொல்றான் பார்த்தீங்களா? அவர்கள் திராவிடர்கள்னு வரையறுக்கிறோம். யாரெல்லாம் ஜாதியையும் மதத்தையும் கடவுளையும் பார்ப்பன பண்பாட்டையும் எதிர்த்து ஒரு மாற்று பண்பாட்டு வாழ்வியலில் வந்து தன்னோட வாழ்க்கையை நிறுத்தி கொள்கிறார்களோ அவர்களை திராவிடர்கள் நாம் அழைக்கிறோம்.
இதே தான் இதே தான் தமிழ் தேசிய கருத்திலும் சொல்றாங்க. நாங்க வந்து ஜாதியை இருக்கிறோம், மதத்தை எதிர்க்கிறோம், நாங்க வந்து தமிழர்களா ஒன்றிணைகிறோம், தமிழ் அப்படின்ற இந்த இனத்தின் பெயரால் நாங்க வந்து ஒன்றிணைகிறோம்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
ஊமையெல்லாம் என்ன பண்ணுவீங்க? தமிழ் பேர்ல இணைஞ்சிட்டீங்கன்னா ஊமையெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
இந்த பேச்சே ஒரு ஹம்பக்கு, இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. இதை நீங்கள் எங்கே வந்து நாம் வந்து நம்ப முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சி இருக்குது, தமிழ் தேசிய கட்சி இருக்குது, நாங்கள் ஜாதியை மறுக்கிறோம், ரைட், வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஜாதியை ஒருத்தர் ஏற்றத்தாழ்வை மறுக்கிறாருன்னா வரவேற்க வேண்டிய விஷயம் தானே. அதற்கான வேலை திட்டம் ஒன்று என்ன இருக்கு?
இப்போ இதுவே வந்து நான் உங்ககிட்ட இதே ஆப்போசிட்டா கேட்டா, கடவுளை ஏற்றுக்கொள்ளாத கொள்கையில திரு ஈவேரா அவர்கள் இருந்தாங்க.
ம்
கத கடவுளை ஏற்றுக்கொள்ற தன்மையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய right ideologies people, right right wing ideologies people எல்லாருமே பெரும்பாலும் கடவுளை வந்து குளோரிஃபை பண்ணி தன்னுடைய டிவோட்டியா பார்க்குற வந்து ஒரு மைண்ட் மைண்ட் செட் இருக்கு.
right wing எல்லாமே. ம்
ஸோ இவங்களை அவங்க நேரடியாக எதிர்த்தாங்க. கருத்தியல் ரீதியான ஒரு போர் இருந்துட்டே இருக்கு. இந்த கருத்தியல் ரீதியான போரை ஏன் தமிழ் தேசியத்துக்கு எதிராக அவங்களால ஒத்துக்க முடியல?
அதை தான் நான் சொல்றேன். தமிழ் தேசியத்திற்கும் இவர்களுக்கும் கருத்தியலான போர் இருக்குதா, இல்லை இவர்களுக்கும் திராவிடர்களுக்குமான கருத்தியல் போர் இருக்குதான்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். திருப்பி உங்க கேள்வியை நான் திருப்பி கேட்குறேன். தமிழர்கள்னு சொல்றீங்க, தமிழ் தேசியம்னு சொல்றீங்க, இவர்களுக்கும் ஆரியர்களாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கும் இந்த வேத சாஸ்திர புராண இதிகாசங்களுக்கும் எதிராக இந்த தமிழ் தேசியம் இந்த மண்ணில் களமாடி கொண்டு இருக்கிறதா, அல்லது இதையெல்லாம் மறுக்கக்கூடிய திராவிடத்தை எதிர்த்து கொண்டு இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது தான் தமிழ் தேசியம் யாருன்றது ஒரு கேள்வி வருது உங்களுக்கு. அப்ப இந்த dravidam நீங்க பேசக்கூடியவர்கள் இதை மறுக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் நீங்க வந்து நாங்களும் இதை தானே சொல்றோன்னா வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனா அதற்கு முன்பாக உங்களோட மேனிஃபெஸ்டோ எனக்கு கொடுங்க. இந்த ஆண்டு நீங்க சாதி மறுப்பு திருமணம் செய்து வச்சது எவ்வளவு? கடவுளையும் பார்ப்பனர்களையும் இந்த மதத்தையும் அல்லது பார்ப்பன பண்பாட்டையும் எதிர்த்து எவ்வளவு பிரச்சாரங்களை இதுவரை நீங்கள் செய்திருக்கிறீர்கள்? இதுதான் தீர்மானிக்கும். களத்துல வந்து உங்களோட பிரச்சாரம் இருக்கு பார்த்தீங்களா, எதை எதிர்த்து நீங்க பிரச்சாரம் பண்றீங்க? திராவிடத்தை எதிர்த்து பிரச்சாரம் பண்றீங்களா, இல்ல நாங்க தமிழர்கள்ன்ற பேர்ல ஆரிய பார்ப்பனியத்தை எதிர்த்து நீங்க பிரச்சாரம் பண்றீங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. இதுதான் நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், அடையாளப்படுத்தும். அப்போ உங்களோட வேலை திட்டத்துல கடவுளையோ ஜாதியையோ மதத்தையோ தீண்டாமையையோ பெண் விடுதலையையோ சுயமரியாதையையோ எதையுமே நீங்க எதிர்க்க மாட்டீங்க, திராவிடத்தை மட்டும் எதிர்ப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல எனக்கு இயல்பாகவே ஒரு சந்தேகம் வருது. நீங்க ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு கூலி ஆட்களாக இருக்கிறீங்க. அதனாலதான் இந்த தமிழ் தேசியம் இந்த மண்ணுல வேர் பிடிக்காம போனதற்கும் dravidam இந்த மண்ணுல வேர் பிடிச்சு செழித்து இருப்பதற்கும் அறுபது ஆண்டு கால ஆட்சி அது இந்த மண்ணுல நீடித்து இருப்பதற்கும் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த மக்களுக்கான பிரச்சனையை அது பேசியது, dravidam பேசியது.
ஒருவேளை ஒருவேளை மக்களுக்கு வந்து வேற ஒரு திசை காட்டப்படாத ஒரு நிலைமையில திராவிட கட்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு மாற்றுன்னு சொல்ற அந்த பார்வையிலும் வைக்கப்படலாம்ல.
இல்ல எதுவுமே சொல்றேங்க நிரந்தரமானதுன்னு கிடையாதுங்க, மாறிக்கிட்டு தாங்க இருக்கும். திராவிட இதை விட ஒரு பெட்டரா ஒரு கருத்தியல் கூட இங்க ஆட்சி அமைக்கும்.
இந்த பாலிசிஸ் ஏன் கவர்மெண்டோடைய ஒரு ஒரு ரிஃப்ளெக்ஷனா ஏன் தெரிய மாட்டேங்குது? அதாவது அரசாங்கம் வந்து நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை தன்னை வந்து ஒரு டிராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசாங்கமா இருக்கட்டும், இல்ல நாங்கள் தான் வந்து அண்ணா வழி வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிமுகவா இருக்கட்டும், இவர்கள் ரெண்டு பேருமே ரெண்டு கட்சிகளுமே ஆட்சியில இருந்தப்போ இந்த இந்த டிராவிடியன் பாலிசிஸை வந்து எஃபெக்டிவா ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்க?
இது ம் முடியாதுன்ற. நீங்க எலெக்ஷன் கமிஷன்ல கொண்டு போய் பதிவு பண்ணி வச்சுட்டு இந்திய அரசியல் சட்டத்தை வந்து நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு எதிராக நீங்க எப்படி நடக்க முடியும்? இப்போ நான் பேசின விஷயங்கள் எல்லாமே இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. நான் சொல்ல உங்களுக்குலாம் இவ்வளோ தூரம் நம்ம பேசணும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. நீங்க தேர்தல் கமிஷன்ல கொண்டு போய் பதிவு பண்ணி வச்சுட்டு நான் வந்து இங்கே தமிழ் தேசியத்தை அமைப்பேன், திராவிட தேசியம்.
பெண்களுக்கு சுய உரிமை கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல பெண்களுக்கு வந்து சரியான அளவுல இடஒதுக்கீடு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல சமூக நீதியை நிலைநாட்டுறதா இருக்கட்டும், இல்ல சமூகத்துல வந்து எல்லாரும் நல்லிணக்கமா வாழ்றதுக்கு இந்தியால இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் தேவைப்படாது தேவைப்படுறது இல்லைங்களே.
இன்னைக்கு இந்தியாவில் பெண்களுக்கான சொத்துரிமை இருக்குதா? தமிழ்நாட்டை தவிர சுயமரியாதை திருமணம் இருக்குதா?
ம். ம்.
அறநிலைத்துறையாவது ஒழுங்கா இருக்குதா? இதெல்லாம் வந்து திராவிடத்தோட விளைச்சல். அது இந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றத்தை எவ்வளவு பண்ண முடியும், ஒரு நெகிழ்வுத்தன்மையோட எப்படி இதை வந்து பண்ண முடியும் அப்படின்ற அளவில் தான் நீங்கள் பார்க்க முடியுமோ இல்லையா, ஒரேடியாக நீங்கள் வளைக்கணும்னு நினைக்க முடியாது, வளைக்கவும் முடியாது. அது வேற. இந்திய அரசுன்றது ஒரு ஒட்டுமொத்த நிலப்பரப்பு. இப்போ நீங்கள் தமிழ் தேசியம்னு நான் பேசிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் இந்தியாவுக்கு அதெல்லாம் இல்லை. அது இந்திய தேசியம்தான்.
ம்.
அதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு இராணுவம் இருக்குது.
கண்டிப்பா கான்ஸ்டிடியூஷன்ன்றது எல்லாருமே நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
அந்த அந்த சிஸ்டத்துக்குள்ளே தான் நீங்கள் வந்து இயங்கவே முடியும்.
கண்டிப்பா, நிச்சயமா.
ஒன்றும் இல்லை, சாதாரண ஒரு விஷயம். இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது இல்லை, அதில் சிறைக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு ஒரு இந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு பென்ஷன் கொடுக்கணும், ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க.
ம். ம்.
அது போல் இவங்களுக்கு கூட கொடுக்க முடியாது.
ம்.
இதுதான் இருக்கக்கூடிய இடம். இந்த சிஸ்டத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு எவ்வளோ மாற்றங்களை கொண்டு வர முடியும்? இப்போ இந்தியாவில் வந்து வேற எங்கேயுமே ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இடஒதுக்கீடு கிடையாது. இங்கே அறுபத்தி ஒன்பது நம்ம வச்சிருக்கிறோம். இதெல்லாம் திராவிடத்தோட விளைச்சல் தான். இந்த கான்ஸ்டியூஷனுக்குள்ள எவ்வளோ ஒரு நெகிழ்வுத்தன்மையோட நமக்கான காரியத்தை சாதிச்சுக்க முடியும் அப்படின்றதான் பார்க்க முடியும். அது நீங்க எங்க நோக்கி போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனித்தமிழ்நாடுன்ற கோரிக்கை, தமிழ் தமிழ் தேசியன்ற கோரிக்கையை போகக்கூடாது, தனித்தமிழ்நாடுன்ற கோரிக்கையை நோக்கி போகணும். அதுக்கான வீரியம் எங்க இருக்குது? அந்த திராவிட கருத்தியல்கிட்ட தான் தனித்தமிழ்நாடுன்ற கோரிக்கை இருக்குது. நீங்க திமுக வச்சுக்கிட்டு அதிமுக வச்சுக்கிட்டு திராவிடத்தை எடை போட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பார்வை பழுதானது. அதோட கோரிக்கைன்றது ஒரு எக்ஸ்ட்ரீமானது. அதாவது திராவிடத்தோட கோரிக்கைன்றது அது பிரிவினைவாத தடை சட்டத்துக்குள்ள வரக்கூடியது.
ம்.
தமிழ் தேசியம்ன்றது சட்டவாதம், சட்டத்துக்குள்ள பூந்துக்கிட்டு வேலை வித்த காட்டுறது.
ம்.
தமிழ் தேசியம்னு நீங்க பேசிக்கலாம், ஆனா தனித்தமிழ்நாடுன்னு பேச முடியுமா?
முடியாது.
சரி, தேர்தல் கமிஷன்ல போய் பதிவு பண்ணி உட்காந்துக்கிட்டு நீங்க தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை யாரை ஏமாத்துறீங்க?
ம்.
ரொம்ப சிம்பிளாக சொல்லட்டுமா? இவ்வளோ தூரம் போட்டு நம்ம இதை வந்து ஒரு புலனாய்வு பண்ணி இதை வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டாலஜிலாம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கோம்ல. சீமானால தான் இந்த திராவிட அரசே இருக்குதுன்னா நம்புவீங்களா நீங்கள்? இன்னைக்கு திமுக அரசு இருக்கிறதுக்கு காரணமே seeman தான்னா நம்புவீங்களா, நம்ப மாட்டீங்களா?
எப்படி எப்படி அது
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வெற்றி வித்தியாசம், திமுகவோட வெற்றி வித்தியாசம் வெறும் மூணு விழுக்காடு தான். திமுகவோட எதிர்ப்போட்டு எங்கே போகணும்? அதிமுகவுக்கு போகணும். அதிமுக தான் நியாயமாக இதில் வந்து ஆட்சி அமைச்சிருக்கணும். கொங்கு மண்டலத்தில் உங்களுக்கு வந்து ஒரு பத்து தொகுதிக்கு மேலே திமுக ஜெயிக்கவே இல்லை. மற்ற ஜெயிச்ச இடம்னா வெறும் ஆயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிச்சுது. அப்போ அதோட வெற்றி விகிதம் மூணு சதவீதம் தான். இந்த மூணு சதவீதம் தான் உங்களுக்கான அளவுகோல். இந்த மூணு சதவீதம் அதிமுகவுக்கு போயிருந்ததுன்னா அதிமுக ஆட்சி அமைச்சிருக்கும், இதானே. ஆனால் அதிமுகவுக்கு அந்த மூணு சதவீதம் போகாமல் இருக்கிறதுக்கு இடையில இருந்த ஏழு சதவீத வாக்குகளை கெயின் பண்ணது யாரு? seeman தானே.
நேரடியா seeman வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்காக இது பண்றாருன்னு சொல்றீங்களா?
புரியுதுங்களா உங்களுக்கு?
இல்ல அப்படி சொல்ல வரீங்களா?
அதுதான் சொல்ல வரேன். seeman உள்ள பூந்து திமுக ஓட்டை அறுவடை பண்ணதுனால அதிமுக தோத்து போச்சு. நல்லா ஒன்று சொல்றேன் கேளுங்க, அதிமுக தான் ஆட்சி அமைச்சிருக்கணும் இந்த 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 முறை. ஆனால் seeman உள்ள பூந்து திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகளை ஸ்கிராப் பண்ணி எடுத்ததுனால அதிமுக தோத்து போச்சு. அப்போ இந்த அரசு இங்கே நீடிச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்? seeman தானே காரணம். சீமானோட கொள்கை என்ன? திராவிட எதிர்ப்பு. ஆனால் உண்மையிலே நடந்துகிட்டு இருக்கிறது என்ன? திராவிட ஆதரவு. இதுதான் மோசடி அரசியல்னு சொல்றேன். இந்த திரா tamildesiyam பேசக்கூடியவர்கள் என்னவா இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, குறைஞ்சபட்சம் தன்னோட கொள்கைகளுக்கு கூட இவர்கள் நாணயமானவர்களாக இல்லை, உண்மையானவர்களாக இல்லை அப்படின்றது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது. அப்படி யோக்கியனாக இருந்தால் நீ என்ன பண்ணியிருக்கணும்? திமுக வீழ்த்துனா திமுக எதிர்த்துல நீ வேலை பார்த்துருக்கணும். முழுக்க முழுக்க வந்து திமுகவோட ஓட்டுகளெல்லாம் அறுவடை பண்ணிட்டு அதிமுக தோற்கடிச்சதுக்கு சித்தப்பான்னு சொல்லிக்கிட்டு அதிமுகவை தோற்கடிச்சு நீ எடப்பாடி கொலவெறியில இருக்கிறாரு seeman மேல. சீமானால் தான் போச்சுன்றாரு.
கடைசி கடைசி ஒரு பத்து வருஷம் நம்ம எடுத்துப்போம். நம்ம வந்து ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டு ஆண்டு ரெண்டாயிரத்துல இருந்து நம்ம நிறைய கட்சிகள் உருவாதை வந்து பார்க்குறோம். மதிமுக இருக்கட்டும், தேமுதிக இருக்கட்டும், இந்த மாதிரி பல கட்சிகள் வந்து சித்தாந்த ரீதியா திராவிடர் கொள்கையை ஏற்றுக்கிட்டு இது வந்து ஓகே நம்ம திராவிட பாதையில பயணிச்சோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஏற்புடையதுல நிறைய கட்சிகள் ஆரம்பிச்சதை பார்த்தோம்.
ம் ம் ம்
ஆனா கடைசி ஒரு பத்து ஆண்டுகளா, தேமுதிக விட்டுருவோம், கடைசி ஒரு பத்து ஆண்டுகளா பெரிய திராவிட சித்தாந்தத்துல வந்து ஈர்ப்புடைந்து நான் வந்து திராவிட சித்தாந்தத்துக்கு திமுக டைரக்டா நான் வந்து சப்போர்ட் பண்ண போறேன், இல்ல அதிமுக வந்து திராவிடர் கழகம்ன்ற அந்த ஒரு அந்த திராவிடம்ன்ற பேரை பயன்படுத்தாத கட்சிகள் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னு பாக்குறீங்க?
திராவிடன்னு பேர் வைக்காத கட்சிகள் சக்சஸ் கொடுத்துருக்காங்களா?
சக்சஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்றத விட ஒரு கொள்கையோட சக்சஸ் எப்படி எப்போ இருக்கும் அப்படின்னா அது அது சார்ந்த நிறைய விஷயங்கள், நிறைய கட்சிகள், நிறைய சித்தாந்தங்கள் உருவாகும் போது இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ
இல்லை, மக்கள் ஆதரவுல தான் முடிவாகும். இப்போ உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கோங்க, அதில் ஓட்டு வங்கி என்ன வெறும் ஆறு விழுக்காடு தான். ஆறு விழுக்காடு வட மாவட்டத்தோட சுருங்கி போச்சுங்களா. தமிழ் மாநில காங்கிரஸ் அவனுக்கு ஆளக்கூட ஆள் இல்லாத அணையாதே ஆயிட்டானுங்க. அப்புறம் வேற என்ன கட்சி, ஜான் பாண்டியன் சொல்லுவீங்க, கிருஷ்ணசாமியை சொல்லுவீங்க, வேற யார் இருக்கிறா? வேற யாருமே இல்லை. தேமுதிக அதுவும் போயிடுச்சு. அவங்களுக்கு இப்போ ஏன் கொஞ்சம் தலை தூக்குனாங்கன்னா, ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் அவர் மரணத்திற்கு வந்ததுனால அவங்களுக்கு ஒரு ஒரு குருட்டு தைரியம், நம்ம மறுபடியும் பழைய அளவுக்கு ஒரு பத்து விழுக்காடு ஓட்டுக்களையாவது நம்ம இந்த முறையை பெற்ற முடியும் அப்படின்ற ஒரு குருட்டு தைரியத்தில் ஒரு நாலு இடத்துல அவங்க நிற்கிறாங்க. ஆக இதெல்லாம் அளவுகோல் இல்லை. நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க, ஒரு இதை எப்படி நீங்கள் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா, தேர்தல் யார் நிற்பாங்க அப்படின்னா மிகப்பெரிய மிராசுகள், பண்ணையார்கள், ஜமீன்தார்கள், அரசர்கள் தான் தேர்தலை நிற்பாங்க. அவர் ஓட்டு கேட்கணும்னா மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க மாட்டாங்க. இப்போ இந்த பகுதி வந்து ஒரு கிராமம், கிராமமோ இல்லை ஒரு சின்ன டவுனோ இருக்கும். இந்த பகுதியோட கட்டுப்பாடு யார்கிட்ட இருக்குன்னா ஒரு பத்து குடும்பத்திலேயோ நூறு குடும்பத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு சமூகமாக ஜாதியாக இருக்கக்கூடிய அவங்க அந்த பத்து குடும்பத்திலேயோ இல்லை நூறு குடும்பமும் இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் அந்த ஊரில் மக்களே அந்த விவசாய பண்ணையில் வேலை செய்வாங்க. தோட்டக்காரனா, விவசாய கூலிகளாக, குத்தகை கூலிகளாக இவங்க வந்து அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நேராக அந்த காங்கிரஸ்காரர் என்ன பண்ணுவாருன்னா, நேராக என்ன பண்ணுவார், அந்த பண்ணையாரை பார்த்து பாக்கு பழம் வச்சு ஓட்டு கேட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி காலில் விழுந்து கும்பிடுவார். யார்? அந்த பண்ணையார்கிட்ட. அவர் என்ன பண்ணுவார், நம்மளால தானே, சரி நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இரவு வந்து அந்த ஊரில் ஒரு கடா விருந்து நடக்கும். கடா வெட்டி அன்னைக்கு தான் அவன் நல்ல சோறை திம்மான். அன்னைக்கு கடா வெட்டி விருந்து வச்சுட்டு, டேய் இந்த பச்சை பொட்டியில் ஓட்டை போட்டுருங்கப்பா, இந்த கை சின்னத்துக்கு ஓட்டை போட்டுருங்கப்பா அப்படின்னு அவர் சொன்னார்னா அந்த ஊர் ஒட்டு மொத்தமாக அவனுக்கு தான் ஓட்டை போடும். அதே போல் ஒரு தாழ்த்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் தெருவில் நடக்க முடியாது, செருப்பு போட முடியாது, துண்டு போட முடியாது, முட்டிக்காலுக்கு கீழே இடுப்புக்கு மேலேயும் ஒரு உடை கிடையாது. இந்த திராவிட இயக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் காலனியில் இருக்கக்கூடிய ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கருப்பு சட்டையை போட்டு தோளில் கை போட்டு மாமன் மச்சான்னு சொல்லி ரோட்டில் நடந்தாங்க. அதே மாதிரி அந்த மிராசு பண்ண ஜமீன் தேர்தல் என்ன தெரியுங்களா, அவனை எதிர்த்து யாருன்னா தெரியுங்களா, வண்டிக்காரன் என்ன, குதிரை வண்டி ஓட்டுறவன், மாட்டு வண்டி ஓட்டுறவன், மாட்டு வண்டியில் லோடு அடிக்கிறவன், விவசாய கூலியாக இருக்கிறவன், சைக்கிள் கடை வச்சிருக்கிறவன், இவன்லாம் வந்து அந்த தேர்தலில் பண்ணையாருக்கு எதிராக நின்னான். அப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதே போல் இவர்கள் தான் என்ன பண்ணாங்க, வீடு வீடாக போய் கும்பிட்டு காலில் விழுந்து வாக்கு கேட்டாங்க. யாரு? இந்த திராவிட கட்சிகள் தான் வீடு வீடாக போய் கும்பிட்டு காலில் விழுந்து ஓட்டு கேட்டாங்க. அப்படி தான் இது வெகு மக்களுக்கான எப்பயுமே இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, நான் சொல்றது சயின்ஸு, இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை எந்த சமூகமெல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்குதோ அந்த சமூகம்லாம் ஒன்று திரளும்.
அப்படி அண்ணா பின்னாடி ஒன்று திரண்ட ஒடுக்கப்பட்ட அந்த சமூகம் இருக்கு பார்த்தீங்களா, அவர்கள் தான் இன்னைய வரலும் இந்த ஆட்சியை நகர்த்திக்கிட்டே வர்றாங்க. அவன் புள்ள அவன் புள்ள அவன் புள்ளன்ட்டு தான் இந்த ஆட்சியை இன்னைய வரலும் நடத்திக்கிட்டு வராங்க. அப்படி இப்படி அனைத்து சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவம், ஒரு சாதாரண ஒருத்தனை வந்து ஒரு பண்ணையாரை வீழ்த்துறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் யார் ஏற்படுத்தி கொடுத்தது?